பூபதி பத்தி சொல்லணும்னு என்னை அப்படியே அங்க இருந்து உண்மையிலே பட்டை கிளப்பியிருக்காரு இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வேறு இடத்துக்கு போவார் சூப்பராக பண்ணிருக்காரு அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தேங்க்யூ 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 சோ மச்

சொல்லுமா <laughs> <laughs> சார் நான் சொல்லுங்க இப்போ ஜெகனோ சக்தி சாரும் சேர்ந்ததை பிரதம பண்ணாங்க அது இல்லை இப்போ அதுக்கு பிறகு ஜெகன் வந்து பாரு ரெண்டும் பேச முடிச்சு போய் சக்தி முடிச்சாச்சு இப்போ ஜெகனும் வரல நீங்கள் அதனால் பாருங்கள்

जगदीश सर अच्छा चार होते जगन जगन எங்க இருந்தாலும் கொஞ்சம் வாங்க மேடேக்கி ப்ளீஸ் ஜகன் ப்ளீஸ் எங்க இருந்தாலும் மேடேக்கி வரபடி கேட்டுколுக ஜகன் ப்ளீஸ் ஸ்டேஜ் வாங்க

இந்த கம்பெனியில் வந்து என்னை சேர்க்கறதுக்கு நிறையா பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க வச்சாங்க முத முதல்ல இந்த கம்பெனியில் எப்படிப்பா உன்ன சேர்ப்பாங்கன்ட்டு எங்கள் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப சா ரொம்ப கீழே உள்ள இடத்துல இருந்து மேலே வந்து வருங்கிறனால என்னை முதல்ல பார்த்தாரு ஒரு மனிதனை பார்த்தோன்னே எனக்கு ஒரு நான் ரொம்ப நெகட்டிவாக இருந்தேன் நமக்கு ஒன்றுமே கொஞ்சம் எழுதுவேன் இலக்கியம் பிடிப்பேன் அது எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு தெரியும் அப்போ வந்து எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா நீ ஒன்றும் ஒரு பார்க்க ஒரு இதாக இல்லையாப்பா அவ்வளோ பெரிய கம்பெனியில் வேலை செய்யணும் சாரி என்னை நேரில் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க நான் பேச முடியல சாரி ரொம்ப பேச முடியல கவலையாக இருக்குது இப்படி ஒரு இந்த மேடையில் நான் இப்படி வந்து நிற்க வேண்டியிருக்குன்னு நான் சத்தியமாக இல்லை அப்போ சார் என்ன சொன்னாங்க தெரியுமா ஃபர்ஸ்ட்டு ஏய் நீ ஆள் நல்லா ஹைட்டாக இருக்கியப்பா இதே இது எவ்வளோ பெரிய பாசிட்டிவான விஷயம் தெரியுமா ஹைட்டாக இருக்கிறது ஒரு பர்சனாலிட்டி நீ அதன் மூலம் நினைச்சிக்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட்டே ஊக்குவிச்சு நான் ஆஃபீஸ் பாயாக இருக்கும் போது எந்த சேரை தொடச்சனோ அதே சேரில் சார் என்னை ஊக்காவர வச்சாங்க அதனால் என்னைக்குமே நான் அவங்களுக்கு என்றைக்குமே சுவாசமா இருப்பேன் அது வந்து இப்போ என் ஒய்ஃபு எனக்கு மூணு குழந்தைங்க இருக்கு என் ஒய்ஃபு என் மூணு குழந்தைங்க வேணுமா ராஜன் சார் வேணுமானா நான் அவர் தான் வேணும்னு சொல்லுவேன் எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தது அவரு எனக்கு கல்யாணம் நடந்ததுலேருந்து எனக்கு எல்லாமே அவர் தான் இதுக்கு மேலே கிடைக்க போறது அவர் அதனால அவரை கஷ்டப்படுத்துற மாதிரி எதையுமே செய்யக்கூடாதுங்கிறது நான் தெளிவாக இருந்தேன் ஆனால் அதே நேரத்தில் ஒரு உண்மையை சொல்லணும் அது அது வந்து உண்மையை வந்து ரொம்ப நாள் மறைக்க முடியாது மறைக்க முடியும் அழிக்க முடியாது இல்லையா நம்ம அதை சொல்லணும் என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லிடுறேன் யாரும் தவறாக நினைக்க வேண்டாம் இதில் சம்மந்தப்பட்ட ஏன்னா இங்கே நடந்த உண்மை எல்லாத்துக்கும் தெரியும் அதனால் ஆனால் சில நேரத்தில் சில பேருக்கெல்லாம் வெளிப்படுத்த முடியாது அது பூபதி மாஸ்டராக இருந்தாலும் எடிட்டராக இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும் அதை வெளிப்படுத்த முடியாது நான் என்ன நடந்தங்கிறத சொல்லிடுறேன் இந்த படத்துக்கு முதல்ல இருந்து சாம்சியஸ் அவருக்கு ஏற்கனருக்கு கொஞ்சம் செட் ஆகலைங்கனால அவர் படத்துல இருந்து அப்புறம் வந்து பாட்டு வந்து போலீஸ்காரனை கட்டிக்கிட்டு அங்கே பாட்டு எப்படி உருவாச்சுங்கிறதே நான் உண்மையை சொல்லிடுறேன் சிகப்பு சூரியன் ஒரு படம் சில்கு சுமிதா வந்து கண்ட கண்டா மாப்பிள்ளைன்னு ஒரு பாட்டு வரும் அதில் வந்து போலீஸ்காரனை கட்டினா அடிப்பா டாக்டரை கட்டினா அப்படின்ற மாதிரி ஒரு லிரிக்ஸ் வரும் அப்போது வந்து நாங்கள் வந்து மலையாளத்தில் ஒரு பாட்டு வந்து பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு இருந்துச்சு அந்த பாட்டோட டீன் எடுத்து மியூசிக் டைரக்டருக்கு அனுப்பினோம் அப்போ நானும் இருந்தோம் டைரக்டர் இருந்தார் கோ டைரக்டர் காமராஜ்னு ஒருத்தர் இருந்தார் அவர் தான் இதோடைய மூலகர்த்தா இந்த பாட்டுக்கு ஐடியா சொன்னது அவர் தான் இப்படி ஒன்று உடனே மியூசிக் வந்து அந்த டியூனை உள்வாங்கி ஆனால் அதை காப்பி அடிக்கல அதை விட பெஸ்ட்டாக ஒன்று கொடுத்தாரு கொடுத்த உடனே அதுக்கு வந்து டியூனுக்கு வார்த்தை எழுதும் எழுதும்போது டேரக்டர் வந்து டேரக்டர் உட்காந்துருன்னா உட்காந்துருந்தேன் டியூனை கேட்டு கேட்டு ஏன்னால் தத்தகாரம்னா என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது டேரக்டுக்கே தெரியும் எனக்கு தெரியும் தத்தகாரம்னா என்ன அந்த தத்தகாரத்துக்கு நான் வார்த்தைகள் எழுதினேன் சில இன்புட்ஸ் அவர் கொடுத்தாரு பாட்டு எழுதி முடித்து நான் எப்போதுமே இது வரைக்கும் என்கிட்ட இருக்குது எல்லா பாட்டையும் நான் எழுதி இயக்குநருக்கு தான் அனுப்புவேன் மியூசிக் நேரடி அனுப்ப மாட்டேன் இயக்குனர் வழியாக தான் போகும் அப்படி உருவாச்சு அப்படி அந்த பாட்டு வந்து வந்துகிட்டு இருக்க நேரத்தில் ஒரு இடையில என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா டைரக்டருக்கு எனக்கு அந்த ப்ரொடக்ஷனில் இபி இப்போ எது எங்கள் சார் வந்து ரொம்ப எல்லாத்துலேயுமே கணக்காக இருக்கணுமாங்க அதாவது படத்துக்குள்ளே எவ்வளோ நாள் செலவு பண்ணி வேஸ்ட்டாக செலவு பண்ணக்கூடாதுங்க கவனமாக இருப்பாங்க அப்போ சில விஷயங்கள் வந்து ப்ரொடக்ஷனில் கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது ஒரு எட்டு கோடி ரூபாயில் தொங்கப்பட்ட படம் பதினஞ்சு கோடிக்கு மேலே ஆகுது இப்படி ஆகும்போது அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குங்க நான் சாருக்கு கன்வே பண்ணேன் அதில் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணிட்டாரு நான் பாட்டில் வந்து ஜெகன் பேரை போட மாட்டேன்ட்டு எங்கள் சார் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணாங்க உண்மையிலே போடுங்க சார் சின்ன அவன் வளர்ந்துட்டு போட்டு சார் அப்புடின்னு சொன்னாங்க ஆனால் அவர் கேட்கல சார் வந்து நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லலை நீங்கள் எனக்கு தெரியும் நான் முதல்ல சொன்னா நீங்கள் எனக்கு இதெல்லாம் எப்படி எடுத்து வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா நான் எதுக்கு சொல்லலை அப்படின்னா நான் அந்த பிரச்சனையை பண்ணால் அவர் டிஐக்கு வரமாட்டார் படம் ஃபஸ்ட்டு காப்பி எடுக்க முடியாது பதினஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணிவிட்டு வந்து பிஸ்னஸ் பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக இருந்தேன் இன்றைக்கி கேட்டதுனால உண்மையை வேண்டிய ஆகிடுச்சு இது வரைக்கும் கண்டிப்பா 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 அது அது புடிசார் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு கட்டுப்படுத்த உங்களுக்கு இப்ப உண்மை தெரிஞ்சு ஆமா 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 அண்ணா நான் சொல்றேன் உங்ககிட்ட யாருக்கிட்ட சொன்னா இது வரைக்கும்

இப்போ பாருங்க இப்போ பாருங்க இது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கவனத்துக்கு கவனத்துக்கு வந்திருக்குது நீங்கள் எதாவது பேசிகிட்டு இருந்தால் பேசிகிட்டு பே போய்ட்டுருக்கோம் இந்த இது இந்த ஃபங்க்ஷன் முடியாது அதில் இதை நான் ரெண்டு விசாரிச்சு என்ன பண்ணணும் நாங்கள் டிசன் எடுக்கிறோம் ஆனால் நான் ஜெயிட்டும் பேசிட்டு ரைட்டும் பேசிக்கிட்டு பேச முடியும் எடுக்கிறேன் ஆமாங்க ஒரு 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 நாலு பாட்டு மெயினான பாட்டு அந்த பாட்டு அல்லது மூணு ஒரு சின்ன சின்ன பாட்டு நாலு நாலு வரிகள் தான் வரும் அது வந்து இயக்குநரை சொன்னது தான் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி அதாவது நன்றிது அழிந்தாலும் தான் ஐயா அழியாதப்பான் சொல்லுவார் அந்த சத்தியத்துக்கு சாட்சியா நீங்க எல்லாம் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி என்னால யாரும் மனவர்த்தப்பட்டிருந்தா நான் பாதம் தொட்டு நன்றி மன்னிப்பு கேட்கியூ தேங்க்யூ ஸோ மச் சோ எஸ் அடுத்தபடியாக